அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்ட நேஷனல் ஹெரிடேஜ் ட்ரஸ்ட் பல அரிய சிறந்த பயனான பணிகளை ஆற்றி வருகின்றது. இவற்றுள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை அருங்காட்சியகம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அறிவு புலத்தை தெளிவுபடுத்தி வருகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை மியூசியம் ரிசர்ச் லைப்ரரி என்னும் புதுவை அருங்காட்சியகம் ஆராய்ச்சி நூலகம் அதன் முதன்மை பணிகளை திறன்பட உருவாக்கி வருகின்ற நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் எழுத்தாளர்களை அவர்களது நூல்களை அடிப்படையாக கொண்டு மிக இயல்பான நேருக்கு நேரான நேர்காணல் ஒன்றினை புத்தகம் பேசுவோம் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு கிழமையும் வியாழன் அன்றும் நடத்தப்படுகின்றது. அரை மணி நேரத்திற்கும் மேலான இந்நிகழ்வினை எவ்வொரு இடத்திலும் ஏந்துடன் ஜூம் காணொலி ஊடக வாயிலாகவும் ஒளிபரப்புகின்றோம். தொலைவில் உள்ளவர்கள் ஒவ்வொரு கிழமையும் புத்தகம் பேசுவோம் நிகழ்வில் இணைந்து தங்களின் அறிவினை மேம்படுத்திக் கொள்ள அழைக்கின்றோம். நிகழ்வில் பங்கு பெறுபவர்கள் தங்களுக்கான மின் சான்றிதழ் பெற்றுக் கொள்ளலாம். இன்றைய நிகழ்வில் நம்முடன் இருக்கும் புதுச்சேரி மண்ணின் மைந்தரும் புதுச்சேரி மண்ணின் மீதும் மக்களின் மீதும் அக்கறை கொண்டவருமான சுப்பிரமணியன் சிங்காரவேல் ஐயா அவர்கள் புதுச்சேரியின் மின்துறையில் நாற்பது ஆண்டு கால பட்டறிவு உடையவர். அவருடைய பட்டறிவு புதுச்சேரியினுடைய மின்துறைக்கு மட்டுமல்ல, மின்துறையின் வரலாற்றையே உருவாக்கும்படியான ஒரு மிக சிறந்த பயன்பாட்டாக இருக்கின்றது. அவருடைய வாழ்க்கை எதிர்காலத்தில் வரக்கூடிய புதுச்சேரியின் வரலாறு குறித்து ஆய்வு செய்யும் ஒவ்வொருவருக்கும் மிகவும் பயன்படக்கூடிய ஒரு வாழ்க்கையாகும். ஐயா அவர்களுடைய புதுவை அருங்காட்சியக வருகை எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கின்றது. ஐயா அவர்கள் இன்னும் நிறைய செயல்கள் மின்துறைக்காக செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆர்வமோடு எதிர் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்நிகழ்வின் வழி ஐயா அவர்களை பற்றியும் அவரது நூல் குறித்து அறிவதற்கும் இந்நிகழ்வின் தொடர்ந்து முன்னெடுத்து நடத்துவதற்கும் எமது நிறுவன நூலகர் சீவாவேலு அவர்களை அழைத்து ஐயா அவர்களுக்கு வணக்கம் கூறி நகர்கிறேன். நன்றி.
ஐயா, நம்ம கேள்விகளுக்குள்ள போகலாங்க ஐயா.
ம் போகலாம்.
தங்களுடைய இளமை காலம், கல்வி, கல்லூரி, பள்ளி கல்லூரி வாழ்க்கை பற்றி சொல்லுங்க ஐயா. புதுச்சேரியில தங்களுடைய வாழ்க்கை குறித்து சொல்லுங்க ஐயா.
அதாவது நான் பிறந்ததுன்னு சொல்லணுமா?
ம். நீங்க உங்க நிலையில இருந்து சொல்லுங்க ஐயா.
சரி. நான் பிறந்தது வந்து கதிர்காமம், புதுச்சேரி. தேதி வந்து பத்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. எங்களுடைய பூர்வீக ஊர் வந்து புதுச்சேரி லாஸ்பேட்டை. நாங்கள் எனக்கு ஐந்து வயதாக இருக்கும்போது எங்கள் குடும்பம் முத்தியால்பேட்டைக்கு குடியேறியது.
அங்கு நான் ஒரு சில சிறு பள்ளிகளில் படித்துவிட்டு பாத்திமா ஹைஸ்கூலில் மெட்ரிகுலேஷன் வரைக்கும் படித்தேன். பின்பு என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக நான் காஞ்சிபுரம் பச்சையப்பா கல்லூரியில் பியூசி படித்தேன். பின்பு திரும்பி சொந்த ஊருக்கு வந்து மோதிலால் நேரு பாலிடெக்னிக்கில் டிப்ளமோ இன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படித்தேன். அது படித்து முடித்து ஒரு ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு பிறகு எனக்கு மின்துறையில் வேலை கிடைத்தது. அதன் பிறகு நான் தொடர்ந்து மின்துறையில் பணியாற்றி கொண்டு வந்தேன். இடையில் எனக்கு வந்து ஒரு பட் பட்டதாரியாக ஆக வேண்டும் அப்படின்றதுனால நான் வந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் பட்டதாரிக்காக ஒரு ஏழு செமஸ்டர் படித்து பட்டம் வாங்கினேன். அது எனக்கு பின்னாளில் செயற்பொறியாளராக பதவி உயர்வு பெறுவதற்கு ஆதரவாக இருந்தது.
சரிங்க. பிரெஞ்சு இந்தியாவில் மின்சக்தியின் ஐம்பது ஆண்டு கால வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கீங்க ஐயா. அதை தொடர்ந்து புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் மின் விநியோகத்தின் வளர்ச்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை என்ற ஒரு நூலை எழுதியிருக்கீங்க ஐயா. இந்த இரண்டு நூலும் நீங்க எழுதுவதற்கான காரணம் என்னங்க ஐயா?
அதாவது இருபத்தி மூன்றது நீங்கள் இருபத்தி நாலுன்னு எழுதிக்கலாம். இருபத்தி நாலு தான் நான் போட்டது. இது
இருபத்தி மூன்று தாங்க ஐயா நூல்ல இருக்கு.
இருபத்தி மூணு கரெக்டு சரி விட்டுருங்க. அதாவது ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று பிரெஞ்சு நாட்டவர் இந்த பிரெஞ்சு பிரெஞ்சு இந்திய பகுதியான புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம், சந்திரநாகூர் இந்த பகுதியை விட்டு வெளியேறினார்கள். ஒன்று பதினாலு ஒன்று பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. அதனுடைய ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு அன்று நமது சட்டப்பேரவையில் ஒரு சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு அன்றைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் வந்து கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார்கள். அச்சமயத்தில் புதுச்சேரியில் சில புத்தகங்கள் வெளியிடப்பட்டன. ஒன்று வந்து கல்வித்துறையில், இன்னொன்று பாரதிதாசன் பேரன் கோ பாரதியினால், இன்னொன்று அனந்தபத்மநாபன் என்று நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு பிரெஞ்சு இந்திய காலத்தில் என்னென்ன தினசரிகள் இதழ்கள் வெளிவந்தன அதை பற்றியெல்லாம் எழுதியுள்ளார்கள். இதையெல்லாம் வாங்கி நான் படித்த பொழுது என் மனதில் பட்டது, அப்போது வந்து தொண்ணூத்தைந்து ஆண்டு ஆகிவிட்டது புதுச்சேரி நகரத்தில் மின் விநியோகம் ஆரம்பித்தது முதல், நாம் ஏன் ஒரு புத்தகம் எழுதக்கூடாது என்று என் மனதில் பட்டதிலிருந்து கொண்டு நான் சில பேரிடம் கேட்டபோது சிறில் ஆண்டனி அப்படின்னு அவர் டெப்டி செக்ரட்டரியாக இருந்து விருப்ப ஓய்வு பெற்றவர். அவர் தான் வந்து இது Gazetteer of India Union Territory of Pondicherry என்ற அரசினுடைய கெசட்டியரில் வந்து எடிட்டராக இருந்தவர். அவரை கேளுங்கள், அவர் சொல்வார் என்று சொன்னார்கள். அவரை போய் நேரில் சந்தித்து என்னுடைய விருப்பத்தை தெரிவித்தேன். அவர் எனக்கு ஆதரவாக சொல்லி சில டாக்குமெண்ட்டெல்லாம் நீங்கள் நேஷ்னல் ஆர்கைவ்ஸ் போய் பாருங்கள், அங்கே கிடைக்கும் என்று சொன்னார். அதே மாதிரி போய் பார்த்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு இந்த பாண்டிச்சேரியில் மின்னாலை அமைப்பது சம்பந்தமான ஒரு அரசு உத்தரவு கிடைத்தது. அதை கொண்டு நான் மேலும் மேலும் அங்கேயும் ரொமான் லைப்ரரியிலும் இது எல்லாத்தையும் தேடி ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு முதல் என்றே வைத்துக் கொள்ளலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு முதல் என்று அதெல்லாம் வந்து பிரெஞ்சில் இருக்கிறது ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து, ஆங்கிலத்தில் இருக்கிறது தமிழ் மொழிபெயர்த்து பல எடிட்டிங் எல்லாம் செய்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் புது பிரெஞ்சு இந்திய பிரெஞ்சு இந்திய
பிரெஞ்சு இந்தியாவில் மின்சக்தியின் ஐம்பது ஆண்டு காலம்.
பிரெஞ்சு இந்தியாவில் மின்சக்தியின் ஐம்பது ஆண்டு வரலாறு என்ற நூலை எழுதி வெளியிட்டேன். அப்பொழுதே அவர் திருவாளர் சிறில் ஆண்டனி அவர்கள் சொன்னது என்னவென்றால், நீங்கள் ஏன் குறுகிய காலத்துக்கு எழுதுகிறீர்கள், நூறாண்டு காலம் எழுதுங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் நூறாண்டு காலத்துக்கான தகவலை திரட்டி இந்த புத்தகத்தை எழுதுவது ரொம்ப கடினம் என்று நினைத்து நான் அது வரைக்கும் முடித்து கொண்டேன். அதன் பிறகு அப்பயே சொன்னார்கள், நீங்கள் திரும்ப தொடர்ந்து எழுதுங்கள் என்று சொன்னார்கள். பலர் பலர் சொன்னார்கள். அதை வைத்து நான் வந்து அதற்கு அதற்கு அடுத்ததாக தகவல் எல்லாம் தகவல் இதெல்லாம் திரட்டினேன். அது வந்து ஒன்று பதினொன்று ஐம்பத்தி நாலு, ஏன்னா பிரெஞ்சியர் ஒன்று பதினொன்று ஐம்பத்தி நாலு வெளியேறிவிட்டார்கள். அதன் பிறகு இங்கே எல்லாம் நடைபெற்றதெல்லாம் இந்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவியினால்தான். அதனால் வந்து அந்த புஸ்தகத்தை எழுதி கொண்டு வந்துட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தால் இது முழுமையாக முடிக்க முடியவில்லை. சரி, இது வந்து ஒன்று பதினொன்று ஐம்பத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தி ஒன்று வரை முடிப்பது ரொம்ப கஷ்டம் என்று நினைத்து முதல் பாகத்தை வெளியிட்டேன். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு எண்பது வரை முதல் பாகத்தை வெளியிட்டேன். இரண்டாவது பாகம் மூன்றாவது பாகத்தும் வெளியிட உள்ளேன், விரைவில் வெளியிட உள்ளேன்.
சரிங்க ஐயா. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் நாள் தான் வந்து புதுச்சேரியில நேர்த்திசை மின்னோட்ட ஆலை அமைக்கப்பட்டது அப்படின்னு நூல்ல சொல்லியிருக்கீங்க ஐயா. அதுக்கு முன்னாடி புதுச்சேரி எப்படி இருள்ல இருந்திருக்கும் அப்படின்றது உங்களால எண்ண முடியும் இல்லைங்களா? அதை பத்தி சொல்லுங்க ஐயா.
அதாவது நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது நான் வந்து முத்தியால்பட்டியில் இருந்தனால கிராம பகுதிகளெலாம் எப்படி இருந்தது என்று என்னால் வந்து முழு உரிமையாக சொல்ல முடியாது. ஆனால் முத்தியால்பேட்டை டவுன் பகுதியிலெல்லாம் அந்தந்த தெருமுனையில் ஒரு கம்பம், இரும்பு கம்பம் நட்டிருப்பார்கள். அந்த கம்பத்தில் சிவகங்கை சீமை படத்தை பார்த்தவர்கள் தெரியும், ஒரு டூம் இருக்கும். அந்த மாதிரி டூம் வைத்து அது உள்ளாலே விளக்கு வைத்திருப்பார்கள். அங்கே அந்த விளக்கு வந்து சாயந்தரம் இருட்டுற நேரத்தில் வந்து அது வந்து ஒரு ஒருத்தர் போய் விளக்கு ஏற்றிக்கினே போவார். அது ராத்திரி பூரா எரியும். அப்படித்தான் வந்து நான் பல இடங்களில் அந்த கம்பங்களை பார்த்திருக்கிறேன்.
சரிங்க. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினான்காம் நாள் தான் மின்சாரம் புதுச்சேரிக்கு கொண்டு வரப்பட்ட பிறகு கலங்கரை விளக்கத்துல உள்ள மின்சார விளக்கு கலங்கரை விளக்கத்தில் விளக்கத்துல உள்ள மின்சார விளக்காக செய்யப்பட்டதா சொல்லியிருக்கீங்க ஐயா. அதுக்கு முன்னாடி கலங்கரை விளக்கத்தினோட விளக்கு எப்படி பயன்படுத்தப்பட்டிருக்கு?
அதாவது இந்த தெருவிளக்கு எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி தான் வந்து கலங்கரை விளக்கத்தை செய்திருக்கிறார்கள். ஆனால் அது வந்து சில தொழில்நுட்பத்தினால, தொழில்நுட்ப உதவியால் அது கொஞ்சம் வந்து ரொம்ப பிரகாசமாக தெரிகிற மாதிரி அதை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள்.
சரிங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை தென்னகத்துல பாண்டிச்சேரியிலையும் மெட்ராஸ் ஆகிய ரெண்டு நகரத்துல மட்டும்தான் மின்மயமாக்கப்பட்டதுன்னு சொல்லியிருக்கீங்க ஐயா. வேற எந்த பகுதியிலையும் மின்சாரம் கொண்டு வரப்படலையா?
அதாவது நான் முதல் புத்தக பிரெஞ்சு இந்தியாவில் மின்சக்தி ஐம்பது ஆண்டு கால வரலாறு இந்த நூலை எழுதுறதுக்காக பல இடங்களில் ஆவணங்களை தேடிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது சென்னையில் உள்ள ஸ்டேட் ஆர்கிவ்ஸ் அங்கே போய் தேடும்போது அங்கே ஒருத்தர் எனக்கு சில ஆவணங்களை கொடுத்தார். அதில் பார்த்தால் அவர்கள் வந்து அப்பெல்லாம் வந்து அரசாங்கமே வந்து இந்த மின் விநியோகத்தை செய்வதில்லை, தனியார் நிறுவனத்திற்கு தான் ஒப்பு கொடுத்துள்ளார்கள். அப்படி பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து முப் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிற்கு பிறகு தான் அந்த உரிமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து அங்கெல்லாம் வந்து மின்சார விநியோகம் ஆரம்பிக்கப்படவில்லை என்று தெரிகிறது.
நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனம் மின் விநியோக வளர்ச்சிக்கு ஆதாரம் அப்படின்னு எழுதியிருக்கீங்க ஐயா. பழுப்பு நிலக்கரி நிறுவனம் தோன்றிய வரலாறு பத்தி சொல்ல முடியுமாங்க ஐயா?
அதாவது வந்து வெள்ளையர்கள் காலத்திலே வந்து அங்கே பழுப்பு நிலக்கரி இருக்கிறது என்று பல இடங்களில் அவர்கள் போர்வெல் போட்டு கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆனால் அதை வந்து அவர்கள் ரொம்ப முழுமையாக செயல்படுத்தவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், ஜம்புலிங்க முதலியார் ஒருத்தர் என்று ஒரு நிலத்து வாழ்ந்தார். அந்த பகுதியில் இருந்திருக்கிறார். அவருடைய அவருக்கு நிலம் இருந்திருக்கிறது. அதில் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்கார், ஒரு ஆழ் துளை கிணறு போட்டிருக்கிறார். போட்டபோது உடனே வந்து தண்ணீர் வந்து பீச்சி அடித்திருக்கிறது. ஒரு ஒரு வாரத்துக்கு மேலே தண்ணி அடிச்சிருந்துருக்குது. அப்படியே அதை எடுத்து விவசாயம் பண்ணலாம் என்று அவர் நினைத்திருக்கார். கடைசி ஒரு வாரம் அப்புறம் கழித்த பிறகு தண்ணீர் வரத்து குறைந்து விட்டது. கூடவே வந்து இந்த கழிவு மாதிரி ஏதோ சிலது வந்து விழுந்திருக்கிறது. அப்போ அதெல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க அவங்க, இது அங்கே வேலை பார்த்தவங்களே கருப்பு களிமண் அப்படின்னு சொல்லிக்கிறார். அவர் வந்து பார்த்துக்கிறார், இல்லை இல்லை இது கருப்பு களிமண் இல்லை, இது வேறு ஏதோ சமாச்சாரம்னு சொல்லிட்டு அதையெல்லாம் சேகரித்து சென்னை அந்த ஆராய்ச்சி நிலையத்திற்கு கொடுத்துள்ளார்கள். அவர்கள் பார்த்துவிட்டு இது வந்து பழுப்பு நிலக்கரி என்று சொல்லியிருக்கிறார்கள். அவரும் வந்து இதை வந்து பல பயன்பாடு செய்யலாம் என்று பண்ணியிருக்கிறார். ஆனால் வந்து அப்போதைய பிரிட்டிஷ் அரசாங்கம் இதற்கு முழு ஒத்துழைப்பு தரவில்லை என்று அவரே சொல்லியிருக்கிறார்கள். அதன் பிறகு நமது நாடு சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு காலகட்டத்தில் அது வந்து ஒரு லாபகரமான இதுவாக இருக்காது என்று இதை மூடிவிடலாம் என்று நினைத்திருக்கிறார்கள். அப்போது பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் நேருவிடம் சென்று இதை பற்றி விரிவாக சொல்லி அந்த நிறுவனத்தை ஏற்படுத்துவதற்கு ஏற்பாடு செய்துள்ளார்கள். அந்த நிறுவனம் ஆரம்ப கட்டத்தில் பல இதில் இருந்தாலும் நேரு பிறந்த தினமான பதினாலு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு அன்று நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் லிமிடெட் என்ற நிறுவனத்தை அரசு நிறுவனமாக பதிந்துள்ளார்கள். அதன் பிறகு அது வந்து வேக வேகமாக அந்த பணிகள் நடத்திருக்குது. அது வந்து முதல் கட்டமாக இருபது அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அன்று பிரதமர் நேரு அவர்கள் நெய்வேலிக்கு வந்து அந்த பழுப்பு நிலக்கரி தோண்டும் பணியை ஆரம்பித்து வைத்துள்ளார்கள். அதற்கு அப்போது உதவியாக இருந்தது ஜெர்மன் தொழில்நுட்பம், சுரங்கம் தோண்டுவதற்கு ஜெர்மன் தொழில்நுட்பம். அதன் பிறகு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் தான் இவர்கள் நோண்டிக்கொண்டே போனாலும் அந்த பழுப்பு நிலக்கரியினுடைய சீம் என்று சொல்வார்கள், படிமம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தான் வெளியே தெரிந்தது. அதற்குள்ளாகவே ரஷ்ய நாட்டினுடைய உதவியோடு மின் ஆலை கட்டுவதற்கு ஏற்பாடு செஞ்சு மின் ஆலை க கட்டுமானம் நடந்து கொண்டிருந்தது.
சரிங்க ஐயா. புதுச்சேரியில ட்ரீட்டி ஆஃப் செஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினாறுக்கு பிறகு மின்சாரத்துறையினுடைய வளர்ச்சி எப்படி இருந்ததுங்க ஐயா?
அதாவது வந்து புதுச்சேரியில் மின் உற்பத்தி கிடையாது. மின் உற்பத்தி கிடையாது. நாம் வந்து அண்டை மாநிலமான இப்போ பாண்டிச்சேரிக்கு அண்டை மாநிலமான மெட்ராஸ் ஸ்டேட், காரைக்காலுக்கு மெட்ராஸ் ஸ்டேட், இங்கிருந்து மின்சாரம் பெற்று தான் நாம் வந்து விநியோகம் பண்ண முடியும். அவர்கள் வந்து நாம் கேட்குற அளவுக்கு வந்து அவர்கள் கொடுப்பார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாலும் அன்றைய தினம் இருந்த அரசியல் சூழ்நிலை ஏறக்குறைய நமக்கு தேவையான அளவிற்கு அவர்கள் மின்சாரம் தந்தார்கள்.
சரிங்க ஐயா. புதுச்சேரியில மின் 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 மின்துறை சார்பில் நடைபெற்ற மாற்றங்கள், வளர்ச்சிகள் என்னென்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க ஐயா?
புதுச்சேரியில் வந்து மின்துறை மாற்றம், அதாவது வந்து எல்லா பிரதேசங்களுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் மின்சாரம் கொண்டு செல்லப்பட்டது. அது புதுச்சேரி பகுதியில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலிலே முடிவடைந்து விட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு டிசம்பர் ஒன்றாம் தேதி தான் வந்து காரைக்கால் மின் நிறுவனம் தனியார் நிறுவனம் வந்து அரசு பொறுப்பேற்றுக் கொண்டது. அதன் பிறகு அங்கு மின்சாரம் எல்லா கிராமங்களுக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்று யோசனை செய்து ஒரு திட்டம் ஒன்று வகுத்து இருபத்தாறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அன்று காரைக்கால் பிரதேசம் முழுமையாக மின்மயமாக்கப்பட்டது. அதுதான் வந்து இதில் வந்து இந்த மின்சாரத்துறையின் வந்து ஒரு மைல்கல்.
இப்ப மாகி, ஏனாம் பகுதிகள்லாம் மின்சாரம் எப்படிங்க ஐயா?
மாகி ஏனாம் பகுதியில் வந்து வெள்ளையர் வெளியேறதுக்கு முன்னாடி வந்து அங்கே மின்சார விநியோகம் இல்லை. அதுக்கப்புறம் ஐம்பத்தாறில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் தான் அங்கே வந்து அண்டை மாநிலமான மாகே கேரளா, ஏனத்துக்கு வந்து ஆந்திர பிரதேசம் வந்து மின் மின்திறன் பெற்று அங்கு வந்து மின் விநியோகம் நடந்திருக்கிறது. அதுவும் ஒரு சிறிய அளவில் ஒரு ரெண்டு மூணு டிரான்ஸ்ஃபார்மர் தான் ஏனத்தில், ஒரு ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் தான் மாகே. ஏன்னா வந்து மாகே வந்து ஒம்பது சதுர கிலோமீட்டர் தான் அதனுடைய பரப்பளவு. ஏனம் வந்து முப்பது சதுர கிலோமீட்டர். அந்த ஏனம்ன்றது அந்த ஏனம் பகுதி மட்டும்தான். அதை சுற்று வட்டார பகுதியெல்லாம் வந்து விவசாயம் நடந்து கொண்டிருந்தது. அது கோதாவரி நதியினுடைய ஒரு கால்வாய் மூலமாக அவர்கள் நீர்ப்பாசனம் கிடைத்தது.
சரிங்க ஐயா. இப்ப முப்பத்தி எட்டு ஆண்டுகள் ஆறு மாதங்கள் பத்தொன்பது நாட்கள் நீங்க மின்துறையில பணி செஞ்சிருக்கீங்க. நீங்க இருந்த காலத்துல நீங்க கண்டு வியந்த மின்துறை வளர்ச்சின்னா எதை பத்திங்க ஐயா சொல்லுவீங்க?
கண்டு வியந்த வளர்ச்சின்னாக்கா முதல்ல வந்து இங்கே வந்து அந்த மின் கட்டணம் குறைவு. மற்ற மாநிலங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போது மின் கட்டணம் குறைவு. ரெண்டாவது வந்து மின்சாரம் வந்து அங்கே தமிழ்நாடு வந்து பெற்று தந்தாலும் கொஞ்சம் துரிதமாக கொடுப்பதற்கு முயற்சி எடுக்கப்பட்டது. சில இடங்களில், பல இடங்களில் அது நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் இந்திய அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவு எடுத்தது. அதாவது தென்மண்டலத்தில், அதாவது தென்மண்டலம் சதர்ன் ரீஜன், அங்கே வந்து மத்திய சர்க்காரால் நிர்மாணிக்கப்படுகின்ற மின் ஆலைகளிலிருந்து இந்த நாலு, அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி, இதுங்களுக்கு அதிலிருந்து பங்கு கொடுக்கிறது என்று முடிவு செய்துள்ளார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில். அதன் பின்னர் தான் வந்து நெய்வேலி இரண்டாவது சுரங்க மின் ஆலை வந்தது. அதுக்கப்புறம் ராமகுண்டம் என்றது ஒரு மின் ஆலை வந்து ஆந்திராவில் வந்தது. இது எல்லாத்தையும் சேர்த்து அப்பப்போ எப்பப்பெல்லாம் அந்த த மின் ஆலையில் வந்து ஜென்ரேட்டர் வைக்கிறாங்களோ அதில் வந்து ஷேர் வந்து கொடுத்தாங்க. அப்படி நமக்கு வந்து ஒரு ஷேர் வந்து கொடுக்கறதுக்கு அவங்க தீர்மானம் நிறைவேற்றி எடுத்துட்டாங்க. அதன் அடிப்படையில் வில்லியனூர் தட்டாஞ்சாவடி பகுதியில் ஒரு துணை மின் நிலையம், அது அது எப்படி சொல்கிறதுனா தாய் துணை மின் நிலையம், அது வந்து two thirty bar one ten K V substation போட்டு நெய்வேலியிலேருந்து நேரடியாக பாண்டிச்சேரி இதுக்கு மின்சாரம் பெற்று விநியோகம் ஆரம்பிக்கப்பட்டது. அப்புறம் வந்து பாண்டிச்சேரியிலே வந்து இந்த பகுதியில் துணை மின் நிலையங்கள் நிறைய வந்து போட்டாங்க. அதாவது முதல்ல வந்து வில்லியனூரில் இன்னொரு துணை மின் நிலையம் இருக்குது. குரும்புப்பட்டு போட்டாங்க, பாகூரில் போட்டாங்க, காலாப்பட்டில் போட்டாங்க, சேராப்பட்டில் போட்டாங்க. இதெல்லாம் வந்து இந்த இந்த சிறு பகுதிக்கு இத்தனை துணை மின் நிலையங்களா என்று எல்லாராலும் ஆச்சரியமாக பார்க்கப்பட்டது. அந்த அளவுக்கு தொழில் தொழிற்சாலைகள் இங்கு ஏற்படுத்தப்பட்டன.
சரிங்க. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டாவது மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் நீங்க பணி ஓய்வு பெற்றிருக்கீங்க ஐயா. அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் மின்துறையில என்ன வகையான மாற்றங்கள் நடந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மின்துறையில் வந்து என்ன மாற்றங்கள்னாக்கா, நவீன தொழில்நுட்பம் எல்லாம் அங்கே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ம்
ஐயா? நிறைவான கேள்விங்க ஐயா. இந்த நூல் குறித்து வேற ஏதாவது முதன்மையான செய்திகள் நீங்க சொல்ல விரும்புனா சொல்லலாங்க ஐயா.
நீங்கள் கேட்குறது எனக்கு புரியலையே.
இல்லைங்க ஐயா, இந்த நூல் குறித்து இந்த செய்தியை கட்டாயமா பொதுமக்களுக்கு சொல்லி ஆகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த செய்தியை முன்வைக்கலாங்க ஐயா.
அதாவது என்னுடைய அவருடன் பணிபுரிந்த நான் இந்த நூலை கொடுத்து நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள் என்று கொடுத்தேன். அவர் ஒரு சிறு அணிந்துரை எழுதும்போது அதில் என்ன எழுதியிருக்காருனாக்கா, நான் அந்த மாதிரிலாம் எழுத எழுத சொல்லி அவர்கிட்ட சொல்லலை, அவராக எழுதியிருக்கார். இது வந்து பிற்காலத்தில் ஆனந்தரங்க பிள்ளை டைரி மாதிரி அமையும் அப்படி என்று சொல்லி சொல்லியுள்ளார்கள். அதுதான் எனக்கு அப்படி யோசனை பண்ணி பார்த்தா உண்மைதான். ஏன்னாக்கா இந்த பல தகவல்கள் வெவ்வேறு இடத்துல சிதறி கிடக்கும். அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து ஒரு புஸ்தகம் வெளியிட்டாக்க டக்கு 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 டக்குன்னு பார்க்குறதுக்கு சுலபமாக இருக்கும். அதுதான். அதே மாதிரி இந்த பிரெஞ்சு இந்தியா இதில் வந்து நானே ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதை அந்த தகவலை திரட்டுறது. ரொமாண்டோ லெவலில் போனாக்கா அந்த ரூமில் போனால் ஒரே தூசி தும்பு. நானே அப்போவே மாஸ்க் போடணும் போவேன், போய் தான் தேடி எடுப்பேன். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப உதவி பண்ணாங்க. அந்த கெஸ்ட்டே எடுத்துன்னு போய் நான் வெளியில் போய் ஜெராக்ஸ் போட்டு கொண்டாந்து கொடுத்துருவேன். இப்போல்லாம் அந்த மாதிரி அனுமதிக்கிறது இல்லை. இப்போதான் நமக்கு வந்து ஃபோன்லேயே நம்ம ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் வந்துடுறதுனால அதெல்லாம் வந்து பார்க்கும்போது பிரெஞ்சு இந்தியாவில் இந்த மாதிரி இருந்ததா அப்படின்றது வந்து பலரும் பிற்காலத்தில் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த படம் இருக்குது பாருங்கள். இது வந்து அந்த முதல் முதல்ல போட்ட மின் ஆலை. இது இப்படி முழுமையாக பார்த்தோம்னா இந்த இதெல்லாம் மறைஞ்சு போயிருக்கு. இது வந்து அதான் அந்த மின்னாலை.
அதை இது பண்ணி காட்டுங்க கேமரா.
ஆமாம், அது வந்து அந்த மின்னாலையினுடைய இது. அதில் இந்த பக்கம் கொஞ்சம் இழுத்து இருக்குதா சரியாக தெரியல. மின்னாலை இதுக்கு உள்ளதான் அந்த ஜென்ரேட்டர்லாம் இருந்திருக்கு. நானே சிறு வயதில் பார்த்துருக்குறேன். இது வந்து அந்த கூலிங் டவர் இதெல்லாம். இது இப்போ இந்த மாதிரி தெர்மல் பவர் பிளான்ட். இது டீசல் இன்ஜினில் ஓடுறது. ஆமாம். அப்போ வந்து இது வந்து புதுச்சேரி நகரத்தில் வரைக்கும் தான் இது வந்து விநியோகம். அந்த அளவுக்கு தான் அதுக்கு திறன், அவ்வளோதான். அதுக்கு மேலே திறன் அதிகமாகிறதுக்கெல்லாம் வந்து அப்போ இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு இல்லை. இந்த புத்தகத்தை எடுத்தோம்னா இந்த படம் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலில் தான் வந்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு முப்பத்தி நாலில் தான் வந்து மேட்டூர் மேட்டூர் அணை வந்து கட்டி முடித்து விவசாயத்துக்கு தண்ணி வெளி விடுறாங்க.
சரிங்க.
அந்த தண்ணி வெளிவிடுற சமயத்தில் அந்த தண்ணியை உபயோகப்படுத்தி மின்சாரம் உற்பத்தி செய்யலாம்ன்றதை அவங்க வந்து அதாவது யோசனை யோசனை இல்லை, திடமாக நம்பி அவங்க அங்கே மின்சாரம் உற்பத்தி செய்கிறத ஆரம்பிக்கிறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் ஏழில் அது வந்து ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பிக்கும் போது அப்போ வந்து இப்போ மாதிரி வந்து மின்சாரம் கிடைக்கலன்ற மாதிரி நிலைமை இருக்குது. அப்போ வந்து இந்த மின்சாரத்தை யார் எடுத்துக்குவாங்கன்றதை வந்து உண்டான நிலையில் என்னக்கா இப்போ வந்து எங்கே போனாலும் மின் லைன் இருக்குது. அப்போ அந்த மாதிரி மின் லைன்லாம் கிடையாது. இப்போ தான் ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து பார்க்கும்போது அதில் ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டை நான் படித்தேன். பாண்டிச்சேரியில் கூட மின்சாரம் தேவைப்படுது அப்படின்னு அதில் எழுதியிருக்கிறாங்க. அதை வச்சு அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அங்கே மேட்டூர்லேருந்து மொத்தம் அது வந்து நாலு ஜென்ரேட்டர், ஒன்று ஒன்று பத்து மெகாவாட்டு, நாற்பது மெகாவாட் ஒரே சமயத்தில் நாலு ஆரம்பிக்கல, படிப்படியாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து ரெண்டு லைன் அறுபத்தாறு கேவி லைனை எடுத்து வந்து சிங்காரப்பேட்டைன்ற ஒரு ஊர் இருக்குது. செங்கம், திருவண்ணாமலை செங்கம், சிங்காரப்பேட்டை, அப்புறம் ஊத்தங்கரை இருக்குது. அந்த சிங்காரப்பேட்டை வந்து மேட்டூர்லேருந்து அது அவங்களுக்கு கிட்ட. மற்ற இப்போ நம்ம நினைக்கலாம் இப்படி போனால் நமக்கு கிட்ட நினைக்கலாம், அது அவங்களுக்கு இல்லை. அந்த லைன் ரூட்டில் வந்து அது கிட்ட. அங்கே ஒரு சப்ஸ்டேஷன் போட்டு அங்கேருந்து சென்னைக்கும் இன்னொரு லைன் வந்து விழுப்புரம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறாங்க. கொண்டு வந்து விழுப்புரத்தில் ஏன் கொண்டு வந்தாங்கனாக்கா, விழுப்புரத்தில் அதுக்கு முன்னாடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு அல்லது வருஷத்துலேயே வந்து அங்கே சின்னதாக ஒரு ஜென்ரேட்டர் போட்டு அங்கே மின்சாரம் விநியோகம் பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு கம்பெனி. முதலே சொன்ன மாதிரி அப்போல்லாம் வந்து எல்லாமே கவர்மெண்ட் எடுத்து செய்கிறதில்ல, தனியாருக்கு லைசன்ஸ் கொடுத்துருவாங்க, அவங்க அதை நடத்திக்கணும். South Arcot electric distribution company limited அப்படின்னு சொல்லி விழுப்புரத்தில் அந்த ஜென்ரேட்டரை வச்சு அவங்க அந்த சுற்றுவட்ட ஊருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனால் ஆல்ரெடி அங்கே வந்து ஒரு நெட்வொர்க் இருக்குது. அந்த நெட்வொர்க் இருக்கிறதுனால அவங்க அங்கே கொண்டு வந்து அந்த சப்ஸ்டேஷன் சப்ஸ்டேஷன் வரைக்கும் அரசாங்கம் வெளியில் அனுப்புகிற மின்திறன்லாம் வந்து அவங்க பார்த்துக்கணும், தனியார் நிறுவனம். அதை வந்து இந்த பிரெஞ்சு இந்தியாவில் இருந்த கவர்னர் அவங்கெல்லாம் போய் கேட்டிருக்கிறாங்க. முதல்ல அவங்க அதுக்கு ஒத்துக்கலை. ஏன்னாக்கா அந்த சமயம் வந்து செகண்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிச்செடுத்து அவங்களுக்கு நிறைய மின்சாரம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நாற்பத்தி அப்போ வந்து பிடிஎஸ் ராகவன் ஒரு எலக்ட்ரிக்கல் இன்ஜினியர் ஒருத்தர் இருக்கிறார். அவர் தான் ரொம்ப தூரம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்காக போய் ரொம்ப தூரம் முயற்சி பண்ணிக்கிறாரு. முயற்சி பண்ணதில் அது வந்து இது வெற்றிகரமாக முடியல. அதுக்கப்புறம் அரசாங்கமே நேரடியாக சென்னை அரசாங்கத்தோட தொடர்பு கொண்டு பேசி கீசி ஒரு வழியாக வந்து அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேயே என்னமோ கொஞ்சம் மின்சாரம் நமக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒத்துக்கினாங்க. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆமாம், நாற்பத்தி நாலில் பாண்டிச்சேரிக்கும் தனியாக ஒரு லைனை, விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரிக்கும் தனியாக ஒரு லைன் அடித்து கொடுத்துருக்குறாங்க. அது வந்து இந்த இப்போ இருக்கிற வடமங்கலத்தை எதிர்த்தாப்புல இருக்கிற பகுதி பேர் பூஞ்சோலி குப்பம். அது ஒரு தமிழ்நாடு பகுதி. அது வரைக்கும் வந்து அவங்க மின்சார லைனை கொண்டு வந்து நிறுத்திட்டு நீங்கள் இனிமேல் எடுத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆற்றை கடந்து கொண்டு வந்து இவங்களுடைய இலக்கே வந்து மூணு பஞ்சாலை, சுதேசி, பாரதி, ஏஎஃப்டி, அந்த பஞ்சாலைக்கும் முத்திரப்பாளையத்தில் வந்து தண்ணீர் நீரேற்று நிலையம் அதுக்கு கொடுக்கறது தான் அவங்களுடைய இலக்கு. அது வரைக்கும் வாங்கி அவங்க இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் படிப்படியாக சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நிறைய இடத்துல வந்து விநியோகம் பண்ணிட்டாங்க. அது என்ன ஒரு குறிப்புனாக்கா, ஐம்பத்தி நாலில் வந்து வெள்ளைக்காரன் போன பிறகு அறுபத்தி நாலுலேயே வந்து இந்த பாண்டிச்சேரி பகுதி பூரா மின்சாரம் வந்து வந்து எல்லாருக்கும் போயிட்டுது. அதேமாதிரி காரைக்காலுக்கு வந்து இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே வந்து காரைக்கால் பகுதி பூரா மின்சாரம் வந்துடுது. அதாவது அப்புறம் ஒரு பகுதி விரிவாக்கம் ஆகுதுன்னா அதுக்கும் அப்புறம் கொடுத்துருக்குறாங்க. அப்புறம்
சரிங்க ஐயா, நிறைய செய்திகள்ங்க ஐயா, நம்ம நிறைவு பண்ணிடலாங்க.
ம்
இன்றைய நாளின் புத்தகம் பேசுவோம் நிகழ்வில் பிரெஞ்சு இந்தியாவில் மின்சக்தியின் ஐம்பது ஆண்டு கால வரலாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை என்ற நூல் குறித்து உரை நிகழ்த்திய சுப்பிரமணியன் சிங்காரவேலு ஐயா அவர்களுக்கு எமது புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகம் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம் ஐயா. நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றி நன்றி.